இன்று எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி மண்டலம் ஐந்தில் அதன் மண்டல தலைவர் விஜயலட்சுமி கண்ணன் கொடியேற்றி குழந்தைகளுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் புறாக்கள் பறக்க விடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி உதவி ஆணையர் சென்னு கிருஷ்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துக்குமார், கமால் முஸ்தபா, ஃபைஸ் அகமது, விஜயா ஜெயராஜ், பங்கஜம் மதிவாணன், எஸ் வி ஆர் விஜயலட்சுமி, நாகலட்சுமி நம்பி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்வில் நிர்வாக அலுவலர் துரை, சுகாதார ஆய்வாளர் இளங்கோவன் ஆல்பர்ட் மற்றும் இளநிலை பொறியாளர்கள் ரமேஷ், சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநகராட்சி பணியாளர்கள், அலுவலர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சுதந்திர தின நிகழ்ச்சியை சிறப்பித்து மகிழ்ந்தனர்.
ஆ விடுங்கக்கா, விடுங்கக்கா.
த்ரீ.